கொலை பசியோடு ஒரு திருமண வரவேற்பு பந்தியில் அமர்ந்திருந்தேன். முதலில் பேப்பர் ரோலை உருட்டினார்கள். பின்பு இலைகளை முன்னே வைத்து சென்றார்கள். கால் மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீர் மட்டும் வைத்தார்கள். முதல் பந்தியே ஆரம்பிக்கவில்லை. அதற்குள் தீநகர் போன்ற கூட்டம் நிறைய ஆரம்பித்தது. நான் ஒரு ஓர வரிசையில் அமர்ந்திருந்தேன். காத்திருப்பவர்கள் எனக்கு பின்னால் வந்து நிற்க ஆரம்பித்தார்கள். வெறும் இலையை எம்மா நேரண்டா உத்து பாக்கிறது, சோத்த போடுங்கடா. சரக்கில் இருந்த பெருசு ஒன்று ஆரம்பித்து வைத்தது. குலாப் ஜாமுன், வெங்காய பச்சடி, உருளை சிப்ஸ் வைத்த அடுத்த நொடியில் கபலீகரம் செய்தேன். என்னுடைய வரிசையில் கடைசி ஆள் வரை வைத்துவிட்டு திரும்பிய வெங்காய பச்சடிக்காரன் என்னை பார்த்து, பச்சடியை கூடவாடா என்று மனதில் நினைத்தது அவன் முகத்தில் தெரிந்தது. நண்பர்களே, இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிருங்க. அடுத்தது சென்னாவும் தேங்காய் சட்னியும் வைத்தார்கள். எப்பதாண்டா சோறு போடுவீங்க? மறுபடி பெருசு உருமியது. சார், தோசையும் சப்பாத்தியும் வந்துட்டே இருக்கு, அது வரைக்கும் அப்பளம் சாப்பிடுறீங்களா? அப்பளம் வைத்திருந்தவன் நக்கல் செய்கிறானா இல்லை மனதிலிருந்து தான் கேட்கிறானா போன்ற ஆராய்ச்சிகளில் இறங்க என் பசி அனுமதிக்கவில்லை. இதோ வருகிறது, அதோ வருகிறது என்று அவர்கள் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்த சப்பாத்தியும் தோசையும் வந்தே விட்டது. படுபாவிகள் எதிர்வரிசையில் வைக்க ஆரம்பித்தனர். எனது இடத்திற்கு வரும்போது தோசை தீர்ந்து விட்டது. ஒரே ஒரு சப்பாத்தி வைத்தான். தம்பி, தோசை வரல. நான் சப்பாத்தி வைக்கிற ஆளு சார். தெரியுதுப்பா, அவர்கிட்ட சொல்ல முடியாதா? உள்ள இருப்பான் சார், போனதும் சொல்றேன். அவர் மீட்டிங்ல இருக்கார், இப்போ பார்க்க முடியாது என்று என் காதில் விழுந்தது. அதற்குள் சாப்பாடு வைக்க ஆரம்பித்தார்கள். பாஸ், ஒரு கரண்டி வைங்க, சாப்பிட்டு புறவு வாங்கிக்கிறேன். எனக்கு இலையில் டிராபிக் ஜாம் ஆனால் பிடிக்காது என்பதால் அப்படி சொன்னேன். தம்பி, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இப்பவே மொத்தமா வாங்கிக்கோங்க, அப்புறம் இவங்களை பிடிக்க முடியாது, பக்கத்தில் இருந்த அனுபவஸ்தர் கூறினார். அவர் கூறியபடியே மொத்தமாக வாங்கி சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோருக்கு என 4 பாகங்களாக பிரித்து வைத்தேன். எனக்கு பின்னால் வெயிட்டிங்கில் இருந்தவர் அருகில் இருந்தவரிடம் ஏதோ சொல்லி சிரித்தார். அநேகமாக டாப் ஆங்கிலில் எனது இலையில் 4 மலை சிகரங்கள் தெரிந்திருக்க வேண்டும் அவருக்கு. சாம்பார் வாளிக்கு பின்னாலேயே ரசம் வாளியும் வந்தது. இப்படி வந்தா ஒண்ணு சேர வந்துடுறீங்க, இல்லனா ஆளே காணாம போயிடுறீங்க. சாம்பார் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள எப்படிடா ரசம் சாப்பிடுறது? சாப்பிடலாம் சாப்பிடலாம். எவனோ பின்னாடி இருந்து குரல் கொடுத்தான். திரும்பி பார்த்தேன். யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. தம்பி, புரியாத ஆளா இருக்கீங்களே, ரசத்தை இப்பவே வாங்கி வச்சுக்கோங்க, அனுபவஸ்தர் வலியுறுத்தினார். ரசத்துக்கு என குவித்து வைத்திருந்த குன்றில் ஒரு குழி வெட்டி ரசத்தை அதில் ஊற்ற சொன்னேன். வத்த குழம்பு இல்லையா? வரும் சார், ஏன் பறக்குறீங்க என்று கழுத்து வரை வந்துவிட்ட வார்த்தையை நல்ல வேளை முழுங்கிவிட்டான். தம்பி, உங்க ரசம் நம்ம இலைக்கு வருது பாருங்க, அருகில் இருந்தவர் சிரித்தபடி கூறினாலும் அது சிரிப்பதற்காக கூறியது அல்ல. இதற்கு உடனடியாக ஆக்ஷனில் இறங்கியாக வேண்டும். மோர் குன்றில் இருந்து கொத்தாக சோற்றை அள்ளி ரசம் லீக் ஆகும் இடத்தை சுற்றி ஒரு டேம் கட்டினேன். அவருக்கு பரம திருப்தி. அடுத்து திடீரென்று காஃபி வைத்தார்கள். இன்னும் ரசத்தை கூட தாண்டலையேப்பா, அதுக்குள்ள காஃபி வச்சா என்ன அர்த்தம்? சீக்கிரம் முடிச்சுட்டு எந்திரிக்கணும்னு அர்த்தம். மீண்டும் அதே குரல் பின்னாலிருந்து. காஃபியை ஆறி போய் குடிப்பதும் குப்பையில் வீசுவதும் ஒன்று. காஃபியை இழக்க எனக்கு மனம் இல்லை. ரசம் சாப்பிட்டு கொண்டே நடுநடுவே காஃபியையும் ஒரு சிப் இழுத்து கொண்டேன். புது காம்பினேஷன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க மக்கா. இவன் இப்போதைக்கு முடிக்க மாட்டான் மாப்ள, வா அந்த லைனுக்கு போவோம். அந்த 2 பேர் இறுதியாக என்னிடம் தோற்று வெளியேறினார்கள். அடுத்து மோர் வந்தது. வாங்கி பிசைய ஆரம்பித்தேன். என் வரிசையில் இருந்தவர்கள் ஒவ்வொருவராக இலையை மூடி எழ ஆரம்பித்தார்கள். இறுதியாக எனக்கு மிகவும் பிடித்த வத்த குழம்பும் வந்தது. இப்போது அநேகமாக அனைவரும் எழுந்து விட்டனர். என் அருகில் அனைவரும் புதுமுகங்கள். ஆயம்மா பேப்பர் ரோலை சுருட்டி கொண்டே வந்தார். பாதி குன்றுதான் நான் முடித்திருந்தேன். என் அருகில் வந்ததும் பரவாயில்ல முடிங்க சார் என்று கருணை கூர்ந்தார். பரீட்சை ஹாலில் கராராக பேப்பரை பிடுங்கும் ஆசிரிய பெருமக்களே, ஆயம்மாவை பார்த்து படியுங்கள். வரிசையில் அமர்ந்திருந்த புதுமுகங்கள் அனைவரும் என்னை குரூரமாக பார்க்க ஆரம்பித்தனர். எனக்கு வெட்கமாய் போய்விட்டது. மீதமிருக்கும் வத்த குழம்பு குன்றை பிரிய மனமில்லாமல் வாழைப்பழத்தை மேல் ஜோப்பில் போட்டுக்கொண்டு இலையை மூடிவிட்டு ஒரு கையில் ஐஸ்கிரீம் மறு கையில் ஜாங்கிரியுடன் நான் எழு முற்பட்ட போது, சார் இங்க யாருக்கோ தோசை வரலையாமே, உங்களுக்கா என்ற குரல் உசுப்பேத்தியது. திரும்பி அமர்ந்தால் அடி விழும் என்று தெரிந்ததால் நான் இல்லப்பா என்று கூறிவிட்டு கை கழுவ சென்றேன். நிம்மதியா திங்க விட மாட்டானுங்க. உண்மையில் பெரும்பாலான கல்யாண ரிசப்ஷனில் இதுதான் நடக்கிறது. உணவு வீணடிக்கப்படுகிறது. உறவில் விரிசல் களைய வேண்டிய 10 காரணங்கள். செல்போன் வருகைக்கு முந்தைய காலத்தில் காதலை சொல்லவே ஆணுக்கும் பெண்ணுக்குமான தயக்கம் நிறைய இருக்கும். பார்வையாலேயே பல நாட்கள் ஓடும். அதன் பிறகு ஒரு வழியாக காதலை சொல்லி அது கல்யாணத்தில் முடிந்தால் அவர்களுக்கு இடையிலான புரிதல் நிறைய இருக்கும். கூட்டு குடும்பமாக ஆட்கள் நிறைந்திருக்கும். அங்கே அந்த காதல் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் கண்களால் நடக்கும் உரையாடல், அதற்காக அவர்களுக்குள் சண்டைகள் வராமல் இருந்தது இல்லை. சண்டைகளை தாண்டி அவர்களுக்குள் இருந்தது புரிதல். இன்று பார்த்ததும் ஒரே நாளில் காதலை சொல்லி 2 நாட்களில் எல்லாம் பேசி முடித்து வாழ்க்கை என்பது சலித்து விடுகிறது. சீக்கிரத்தில் தொடங்கி சீக்கிரத்தில் முடிந்து விடுகிறது. கணவன் மனைவிக்குள் மட்டுமல்ல, பொதுவாகவே உறவுகளுக்குள் விரிசல் எங்கிருந்து வருகிறது? விரிசலை ஏற்படுத்த காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். எப்படி சுற்றி வளைத்து பார்த்தாலும் எல்லா காரணங்களும் பெரும்பாலும் இந்த 10க்குள் நிச்சயம் அடங்கிவிடும். அப்படியான 10 காரணங்களை பார்க்கலாம். ஈகோ. குடும்பத்துக்குள் எட்டி பார்க்க கூடாத விஷயம் ஈகோ. அந்த வார்த்தைக்குள்ளேயே கோ என்பது இருப்பதால் யாராவது ஒருவருக்கு அது வந்து விட்டால் நிம்மதியை விரட்டிவிடும். நீ பெரியவனா நான் பெரியவளா என்று போட்டி போடும் மைதானம் அல்ல வாழ்க்கை. கணவனுக்கு தெரியாதது மனைவிக்கு தெரிந்திருக்கலாம், மனைவிக்கு தெரியாதது கணவனுக்கு தெரிந்திருக்கலாம். எல்லோருக்கும் எல்லாமும் தெரிந்திருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. இன்னொரு பக்கம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில் இந்த ஈகோ அடிக்கடி வந்து போகும். அதனால் ஈகோவை தவிர்த்து விடுவோம். தாழ்வு மனப்பான்மை. இது எந்த நேரத்தில் மனிதனுக்குள் எட்டி பார்க்கும் என்பது தெரியாது. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் போய் அதற்காக வீட்டில் உள்ளவர்கள் சாதாரணமாக கிண்டல் செய்தால் கூட அது சிலருக்கு தாழ்வு மனப்பான்மையாக மாறிவிடும். அது நாளடைவில் அதிகமாகி தங்களுக்குள் ஒரு வட்டத்தை போட்டுக் கொள்வார்கள். அந்த வட்டமே விரிசலாக மாறும். சமையல் தொடங்கி படிப்பு வரை இந்த தாழ்வு மனப்பான்மை எதற்காக வேண்டுமானாலும் வரலாம். தவறான புரிதல். வாழ்க்கையை அழகாக மாற்றுவதே புரிதல் தான். அதில் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா பிள்ளை, அண்ணன் தங்கை என எந்த உறவுகளானாலும் புரிதல் என்பது அவசியம். புரிதல் மட்டும் இருந்தால் வாழ்க்கை வரமாகும். அது மட்டும் இல்லாமல் போய்விட்டால் தொட்டதற்கெல்லாம் பிரச்சனை எழ ஆரம்பித்துவிடும். நான் சொல்றதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க என்று எல்லோரிடமும் எரிந்து விழ ஆரம்பித்து விடுவீர்கள். மற்றவர்கள் எப்படி உங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதே போல வீட்டில் மற்றவர்களின் உணர்வுகளை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பொசசிவ்னஸ், தனக்கு மட்டுமே சொந்தம் என்ற பொசசிவ்னஸ் நமக்கு இந்நாளில் பழக்கமாகிவிட்டது. அளவு கடந்த அன்புதான் இந்த பொசசிவ்னஸ். கணவன் வேறு ஒரு பெண்ணிடமோ மனைவி வேறு ஒரு ஆணிடமோ சாதாரணமாக பேசினால் கூட அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த இடத்தில் அப்படியான ஒன்று நிகழ்ந்தால், ஏ லூசு, அவளும் நீயும் ஒன்னா என அதே இடத்தில் சொல்லி உங்கள் துணையின் முக்கியத்துவத்தை புரிய வைத்து விட வேண்டும். அப்படியே அதை வளரவிட்டால் ஆபத்துதான். இது கல்யாணமானதும் வரலாம், 40 வயதிலும் வரலாம், எந்த நேரத்திலும் இது என்ட்ரி ஆகலாம். சந்தேகம். பொசசிவ்னஸ்க்கும் இதற்கும் மெல்லிய கோடுதான் வித்தியாசம். அதன் அடுத்த கட்டம் இது. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் வீட்டுக்குள் வரவே கூடாத ஒன்று சந்தேகம். நரகமாக மாற்றும் சக்தி சந்தேகத்திற்கு உண்டு. பல வீடுகளில் புகுந்த சந்தேக பேய் வீட்டையே புரட்டி போட்டு சில இடங்களில் உயிரையும் குடித்திருக்கிறது. அதனால் சந்தேகம் என்ற பேயை மனசுக்குள் விடாதீர்கள். அப்படி உங்களுக்கு ஏதாவது தோன்றினால் அதை உடனே உங்கள் துணையுடன் கலந்து பேசி தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகத்தை வளரவிட்டால் அது வெட்ட முடியாத முள்காடாக வளர்ந்துவிடும். மனம் விட்டு பேசாதது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மனம் விட்டு பேசினால் தீர்ந்துவிடும். ஆனால் அப்படி பேசுவதற்குத்தான் பலர் தயாராக இருப்பதே இல்லை. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் வரும் சண்டைகளை இருவரும் பேசாமல் தள்ளி போடுவதுதான் விரிசலை விரிவுபடுத்துகிறது. அதே போல் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்குள் ஒரு எண்ணம் இருக்கும். மற்றவர்கள் அதிலிருந்து மாறுபட்டு இருப்பார்கள். அந்த நேரத்தில் பேசினால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். ஆளுக்கு ஒரு விஷயத்தை மனசுக்குள் மட்டுமே நினைத்திருந்தால் அதற்கு தீர்வு கிடைக்காது. அது விரிசலில் மட்டுமே முடியும். மூன்றாம் நபரின் தலையீடு. குறிப்பாக இது கணவன் மனைவி கவனிக்க வேண்டிய விஷயம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எந்த காரணத்துக்காகவும் மூன்றாம் நபரிடம் கொண்டு போகக்கூடாது. அவர்கள் இருவருமே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். கணவனுக்கு மனைவியை விடவும் மனைவிக்கு கணவனை விடவும் வேறு எவரும் நல்லது நினைக்க முடியாது, நல்லது செய்யவும் முடியாது. மூன்றாவது நபர் ஒருவர் உங்கள் பிரச்சனைக்குள் வந்தாலே நீங்கள் வேறு ஒரு பிரச்சனைக்குள் சிக்க தயாராகி வருகிறீர்கள் என்பதுதான் மறைமுக பொருள். துன்புறுத்துதல். கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கும் பாசம் குழந்தைகளின் வரவுக்கு பின் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுவும் 40 வயதை கடந்த பெண்கள் குழந்தைகள் மீது அன்பையும் அக்கறையும் காட்டிக்கொண்டு கணவனை கண்டு கொள்ளாமல் இருப்பார்கள். கணவன் நெருங்கி வந்தாலும் விலகி போவார்கள். அந்த நேரத்தில் தான் உங்கள் துணைக்கு அரவணைப்பு முக்கியம். அடிப்பது, சண்டை போடுவது மட்டுமல்ல, விட்டு விலகி போவதும் ஒரு வகையில் துன்புறுத்தல் தான். அப்படியான ஒன்று நிகழும் போது இருவருக்கும் இடையில் விரிசல் தொடங்கியிருக்கும். வீட்டில் இருக்கும் குழந்தைகள் சொல்வதையும் காது கொடுத்து கேளுங்கள். உங்கள் எண்ணங்களை அவர்கள் மீது திணித்தால் அவர்களை பொறுத்தவரையில் அதுவும் ஒரு வகையில் துன்புறுத்தல் தான். அந்த திணிப்பு நாளடைவில் உங்கள் மீது வெறுப்பை உண்டாக்கும். விட்டு கொடுக்காதது. குடும்பத்துக்குள் சண்டை வருவது இயல்பு. சண்டைக்கு பிறகு யார் முதலில் பேசுவது என காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இரவு தூங்க போவதற்குள் முடிவுக்கு வந்துவிட வேண்டும். இருவரில் ஒருவர் விட்டு கொடுத்தாலே போதும், மற்றவர் தானாக சமாதானம் ஆகிவிடுவர். அடச்ச, இதுக்கா சண்டை போட்டோம் என மறுநாள் உங்களுக்கே தோன்றலாம். அதே போல குழந்தைகளிடமும் சில விஷயங்களில் பெரியவர்கள் விட்டு கொடுத்தே ஆக வேண்டும். அவன் என்ன சின்ன குழந்தைதானே, நான் சொன்னால் கேட்க மாட்டானா என்ற எண்ணம் வரவே கூடாது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான் என பெரியவர்கள் சொன்னதில் எவ்வளவு உண்மை அடங்கியிருக்கிறது. சோசியல் மீடியா இன்று பல குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைக்கும் விரிசலுக்கும் முக்கிய காரணமாக இருப்பது சோசியல் மீடியாக்கள். பெரும்பாலானோர் அதிக நேரத்தை இங்கேதான் செலவிடுகிறார்கள். வீட்டில் இருப்பவர்களிடம் பேசுவதை விட சோசியல் மீடியாவுக்குள் முன்பின் தெரியாதவர்களிடம் பேசுவதிலேயே அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். சாப்பிடுவதற்கு, குளிப்பதற்கு, அலுவலகம் செல்வதற்கு என எல்லாவற்றுக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்குகிறோம். ஆனால் நேரம் காலமில்லாமல் சோசியல் மீடியா நம்மை ஆக்கிரமித்து விடுகிறது. இதை கேட்டால் பிரச்சனை தொடங்கி விடுகிறது. அதே போல் போன், உங்கள் கட்டுப்பாட்டில் போன் இருக்க வேண்டும். அதன் கட்டுப்பாட்டில் நீங்கள் போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும்போது முக்கியமாக படுக்கை அறையில் எந்த காரணத்துக்காகவும் போனை நோண்டிக் கொண்டிருப்பதை நிறுத்துங்கள். அது உங்கள் துணையை எரிச்சல் படுத்தும். இந்த 10 காரணங்களை திரும்ப ஒரு முறை நினைத்து பாருங்கள். நீங்கள் எங்கே தவறு செய்கிறீர்கள் என்பதை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அதை சரி செய்யுங்கள். வாழ்க்கை வரமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.